விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். சல்மான்கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பவிருந்த குழு கைது செய்யப்பட்டிருக்கிறது. நடிகர் சல்மான்கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பவிருந்த குழு ஒன்று தொடர்பாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி மும்பை பண்ட்ராவில் உள்ள சல்மான்கானின் பண்ணை வீட்டுக்கு வெளியில் அடையாளம் தெரியாத குழு ஒன்று துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தது. அதனை அடுத்து ஐந்து பேர் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வந்தனர். இது தொடர்பான குற்றப்பத்திரிகை நேற்று மும்பை நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து அதன் விவரங்களை இந்திய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இதில் சல்மான்கானை படப்பிடிப்பின் போது சுட்டுக் கொல்வதற்கு அந்த குழு திட்டமிட்டிருந்தமை தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதற்காக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் அவர்கள் திட்டமிட்டு வந்திருப்பதாகவும் இதற்காக அதிநவீன ஆயுதங்களை பாகிஸ்தான் மற்றும் துருக்கியிலிருந்து கொள்வனவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருநூற்று அறுபத்தேழு கிலோ தங்க கடத்தல் தொடர்பில் இலங்கையரை தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாரிய தங்க கடத்தல்களில் ஈடுபட்டு வரும் குழு ஒன்று தொடர்பான விசாரணைகளை இந்திய சுங்க அதிகாரிகள் விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்திய ஊடகங்களின் தகவல்படி இந்த கடத்தலுக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சுமத்தப்படும் இந்திய விமான சேவைகள் பிரிவின் உயர் அதிகாரி ஒருவரும் விசாரணைகளுக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறார். சப்ரி அலி என்ற நபர் தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழு ஒன்று கடந்த அறுபது நாட்களில் நூற்று அறுபத்தேழு கோடி இந்திய ரூபாய் பெறுமதியான இருநூற்று அறுபத்தேழு கிலோ தங்கத்தை இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தியிருக்கிறது. இந்த குழு இந்திய விமான நிலையங்களுக்குள் எவ்வித சந்தேகங்களுமின்றி எவ்வாறு செயற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.